சமமான ஆரம் மற்றும் உயரமுடைய கூம்பு, கோளம், உருளை ஆகியவற்றின் கன அளவுகளின் விகிதம் எனக்கு என்ன வரும்? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். நீங்க ஒரு ரெண்டு மதிப்பை தெரிஞ்சு வச்சுட்டு கூட போதும் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இது முன்னாடி நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இங்க என்ன இருக்கு? ஆரம் உயரம் சமம். ஆரம் உயரம் சமம். ஆரம் உயரம் சமமாக இருந்துச்சு அப்படின்னா கூம்பு வந்து ஒன்று, உருளை வந்து மூணு. ஓகேங்களா? கூம்பு ஒன்று, உருளை மூணு, கோளம் நான்கு, அரை கோளம் ரெண்டு. ஓகேங்களா? இப்ப கூம்புக்கும் உருளைக்கும் வந்து தொடர்பு இருக்கு எப்பயுமே. ஓகேவா? கூம்பு ஒரு பங்குனா உருளை மூணு பங்கா தான் எப்பயுமே இருக்கும். ஓகே, அதே மாதிரி கோளம் எவ்வளவு இருக்கோ அதுல பாதி தான் அரை கோளமா இருக்கும். ஓகே, அப்ப கோளம் நாலுனா அரை கோளம் ரெண்டு தான் வரும். கூம்பு ஒண்ணுனா உருளை மூணு தான் வரும். ஓகேவா? அப்ப இந்த கொஸ்டின் என்ன ஆன்சர் வரும்? இங்க என்ன ஆர்டர் கேட்கறாங்க? ஃபர்ஸ்ட் கூம்பு. கூம்புனா எனக்கு எவ்வளோ? ஒன்னு. கோளம்னா எவ்வளோ? நாலு. உருளைன்னா எவ்வளோ? மூணு. அப்போ ஒன்னு is to நாலு is to மூணு. ஆன்சர் என்ன வரும்? Option A. ஓகேங்களா? இதே இதுல இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, நம்ம கேட்டது ஆரம் உயரம் கேட்டாங்கன்னா நம்ம ஆன்சர் பண்ணி முடிச்சாச்சு. இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, விட்டம் உயரம் சமம்னு ஒரு கொஸ்டின் வரும். விட்டம் உயரம் சமம்னு கொஸ்டின் வரும். அங்க என்ன வரும்னா, ஸோ அங்கேயும் கூம்பு வந்து எவ்வளோ? ஒன்று தான். அப்போ கூம்பு ஒண்ணுனா உருளை எவ்வளோ வரும்? மூணு. அங்க என்ன ஆகும்னா கோளம் மாறும். கோளம் வந்து எவ்வளோ வரும்னா ரெண்டு. அப்போ அரை கோளம் எவ்வளோ வரும்? ஒன்று. ஓகேங்களா? அவ்வளோ. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா இந்த கொஸ்டின் வந்தோடனே ஆன்சர் பண்ணி நம்ம போய்கிட்டே இருக்கலாம்.